எல்லோருக்கும் வணக்கம். Mathi Meen Kulambu செய்யலாம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். பாருங்கள், நான் அரை கிலோ மத்தி மீன் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளி ரெண்டு தக்காளி, பூண்டு ஒரு பூண்டு எடுத்து உரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். கடுகு அரை ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன். வெந்தயம் வந்து முக்கியமாக மீன் குழம்புக்கு தேவை, அதையும் எடுத்துக்குங்க. கருவேப்பிலை கொஞ்சம். அரை கிலோ மத்தி மீனுக்கு நான் ஒரு ஐம்பது கிராம் புளி எடுத்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். மீன் குழம்புக்கு மண் சட்டியில் செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். மண் சட்டி வாங்கிட்டு வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். ஸ்டவ் பற்ற வச்சு மண் சட்டி வச்சாச்சு. சூடு ஏறிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் அரை கிலோ மீனுக்கு ஒரு ஐம்பது கிராம் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு வெந்தயம் போட்டுக்கலாம். பூண்டு பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, உப்பு. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மஞ்சள் தூள், மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ மீன் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே வந்து உப்பு போட்டுக்கிறோம், தேவையான அளவுக்கு இப்போ போட்டுக்குங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா வதங்கி எண்ணெய்லாம் பாருங்கள் எப்படி மிதக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா தொக்கு மாதிரி நல்லா வரணும். நம்ம வதக்குற பக்குவம் தான் மீன் குழம்பு டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற புளி தண்ணி ஊற்றிக்கலாம். மீன் குழம்புக்கெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு கருப்பு புளி யூஸ் பண்ணுங்கள். கருப்பு புளி வந்து ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். மீன் குழம்பு நல்லா கலராக இருக்கணுன்றதுனால புது புளி யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து ரொம்ப டேஸ்ட் இருக்காது, நல்லா இருக்காது குழம்பு அந்த அளவுக்கு. இப்போ நம்ம மீன் குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
மீன் குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. மீன் போட்டால் மறுபடியும் தண்ணி இறங்கும். அதனால் வந்து தண்ணி வந்து கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிக்கிட்டோம். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடிடலாம். பாருங்கள், மீன் குழம்பு தான் கொதித்து கட்டியாக வந்துடுச்சு பாருங்கள். எண்ணெய்லாம் நல்லா சைடில் மிதக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நம்ம மீன் போட்டுக்கலாம். மீன் போட்டு ஒரே கொதி வந்தவுடனே நம்ம ஆஃப் பண்ணிடணும். இல்லை மீன் வந்து கொல கொலன்னு ஆகிடும். மத்தி மீன் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. முடி அதிகமாக கொட்டுறவங்க, முடி வளரணும்னு நினைக்கிறவங்கலாம் வந்து மத்தி மீன் அதிகமாக சேர்த்துக்குங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது மத்தி மீன். பாருங்கள், மீன் போட்டதுக்கப்புறம் கரண்டி போட்டு கலக்காதீங்க. இப்படி எடுத்து நல்லா இப்படி குலுக்கி விட்டுடுங்க. இப்போ மூடி போட்டு மூடிடலாம். ஒரு நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதும், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், மீனெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. குழம்பு நல்லா சூப்பராக வந்திருக்கு. ரொம்ப நல்லாயிருக்கும் மத்தி மீன். இந்த Mathi Meen Kulambu எல்லோரும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.